மாசாணியம்மன் திருக்கோவில் தல வரலாறு பற்றி இந்த பதிவில் நாம் காண்போம். பொள்ளாச்சிக்கு அருகில் ஆனைமலை பக்கத்தில் அமைந்திருக்கும் உலக பிரசித்தி பெற்ற மாசாணி அம்மன் கோவில் வரலாறு. சாதாரணமாக எல்லா அம்மன் ஆலயங்களிலும் மூலஸ்தானத்தில் அம்மன் அமர்ந்த கோலத்தில் அல்லது நின்ற கோலத்தில் பார்த்திருப்போம். ஆனால் மாசாணியம்மன் மட்டும் படுத்த வண்ணம் நமக்கு காட்சி தருகிறார். அதிலும் பதினேழு அடி நீளவாக்கில் நெற்றியில் பெரிய குங்கும பொற்றுடன் ஒற்றை ரூபாய் காயின் அருகில் வைத்து படுத்து நமக்கு காட்சி அளிக்கிறார். அடுத்து திருத்தல வரலாறு. ஆனை மலைக்கு அருகில் உள்ள ஒரு கிராமத்தில் மனமுத்த தம்பதியர் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் உயிருக்கு உயிராக நேசித்தனர். அவ்வாறு வாழ்ந்து வந்த நேரத்தில் மனைவி கருத்தரித்தால் கணவனும் மனைவியும் அன்பாக இருந்தனர். மனைவி பிரசவத்திற்காக கணவனை பிரிந்து தாய் வீடு செல்வதற்கு விருப்பம் இல்லாமல் பிரசவத்தை தன் கணவன் கண் முன்னிலையிலே பார்த்து கொள்ள விரும்புகிறார். நாட்கள் செல்ல செல்ல பிரசவ வலி வருகிறது. மனைவி படும் துயரத்தை தாங்க முடியாத கணவன் மனைவியை சமாதானப்படுத்தி விட்டு மருத்துவச்சியை அழைத்து வர நினைக்கிறார். ஆனால் அதே சமயம் மனைவியை தனியாக விட்டுச் செல்வதற்கு அவருக்கு மிகுந்த பயம் இருந்தது. அவர் தனியாகச் சென்று மருத்துவச்சியை அழைத்து வருவது என்றால் மனைவியை தனியாக விட்டுச் செல்வது என்பது சிரமமான காரியமாக இருந்தது. ஏனென்றால் அவர்கள் இருந்த இடம் அடர்ந்த காடு, அதிகமான வனவிலங்குகள் இருக்கிற பகுதி, அருகில் மனிதர்கள் நடமாட்டம் என்பது இல்லாத பகுதியாக இருந்தது. என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்த போது அதை புரிந்து கொண்ட அவருடைய மனைவியோ, இரண்டு கல் மைல் தொலைவில் என் தாயார் வீடு உள்ளது, நாம் அங்கு செல்வோம், அங்கு ஒரு மருத்துவச்சி இருக்கிறார், அவர் முக்காலம் உணர்ந்தவர், தெய்வ சிந்தனையும் நற்பண்புகளும் ஞானத்தால் நடப்பது அறியும் திறனும் பெற்றவர், நன்கு மருத்துவம் செய்வார், நாம் அவரிடம் செல்வோம், நான் உங்களுடன் மெதுவாக நடந்து வருகிறேன் என்று சொல்கிறார். பிரசவ வலியும் வேதனையும் தாங்க முடியாத நிலையில் எட்டியதால் தாய் வீடு நோக்கி பயணமானார்கள். மெதுவாக நடந்து ஒரு கல் மைல் தூரம் வந்து சேர்ந்து விட்டார்கள். அதற்கு மேல் அவரால் நடக்க முடியவில்லை. அங்கேயே அமர்ந்து விட்டார். என்ன செய்வது என்று அறியாத கணவன் சுற்றி பார்க்கிறார். சிறிது தூரத்தில் விளக்கு வெளிச்சம் தெரிகிறது. மனைவியிடம் சிறிது தூரத்தில் வெளிச்சம் தெரிகிறது, அந்த இடத்திற்கு செல்லலாம் என்று கூறுகிறார். ஆனால் மனைவியோ, என்னால் இனி ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது, தங்கள் சென்று அந்த வெளிச்சத்தில் மனிதர்கள் இருப்பார்கள், அங்கு மருத்துவச்சியும் இருப்பார், தயவு செய்து கூட்டிக் கொண்டு வாருங்கள், நான் எங்கேயும் போக மாட்டேன், இங்கேயே அமர்ந்து இருக்கிறேன் என்று உறுதிபட கூறினார்.
கணவன் வேறு வழியின்றி அவரை அங்கேயே அமர வைத்துவிட்டு விளக்கு வெளிச்சத்தை நோக்கி செல்கிறார். வெளிச்சம் இருக்கும் பகுதி வந்து மருத்துவச்சியின் வீட்டு கதவை தட்டி அவரிடம் தன் மனைவியின் நிலைமையை எடுத்துச் சொல்ல அவரும் மருத்துவ உபகரணங்களும் மூலிகையும் எடுத்துக்கொண்டு அந்த ஊர் தலைவரையும் இன்னும் சில முக்கியஸ்தர்களையும் அழைத்து கொண்டு மனைவி இருக்கும் இடத்திற்கு அனைவரும் வந்தார்கள். அங்கு வந்து பார்த்தபோது மனைவியை காணவில்லை. இது என்ன இறைவா சோதனை, மனவேதனை என்று அனைவரும் வருந்தி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது மருத்துவச்சியின் கனவில் வந்தது ஞாபகம் வருகிறது. நான் கண்ட கனவு பலித்து விட்டது, என் கனவு நிஜம் ஆகிவிட்டது என்று கூறினார். அப்பொழுது அங்கிருந்தவர்களுக்கு பார்த்த காட்சி இரத்தத்தை உறைய வைத்தது. அங்கு அவர்கள் பார்த்தபொழுது அவரது மனைவியும் புதிதாக பிறந்த குழந்தையும் இறந்து கிடப்பதை பார்த்து மனவேதனை அடைந்தார்கள். உடனே அந்த மருத்துவச்சியிடம், அம்மா, தங்கள் கண்ட கனவு பலித்து விட்டது என்று கூறினீர்களே, தங்கள் என்ன கனவு கண்டீர்கள், என்ன நடந்தது என்று சற்று விளக்கமாக சொல்லுங்கள் வேண்டும் என்று கேட்கிறார். உடனே அவரும், நீங்கள் உங்கள் மனைவி விட்டு வந்தவுடன் ஒரு பெரிய கருத்த உருவம் ஒன்று இவரை நோக்கி கையை நீட்டிக்கொண்டு வந்தது. அது கண்டு இவளும் எந்திரிக்க முடியாமல் எழுந்து ஓட ஆரம்பித்தாள். ஆனால் சிறிது தூரத்துக்கு மேல் அவளால் ஓட முடியவில்லை. என்னை விட்டுவிடு, விட்டுவிடு என்று அந்த கருத்து உருவத்திடம் கெஞ்சினாள். ஆனால் அந்த கோர உருவம் விடாமல் அவனை துரத்தியது. அந்த நேரம் அவளுடைய போரத காலம். அவள் அங்கிருந்து மாட்டு சாணத்தில் கால் வைத்து வழுக்கி கீழே விழுந்து உயிர் பிரிந்தது. அதே நேரத்தில் அவள் உடம்பிலிருந்து பிரிந்த உயிர் உலக அளவில் ஒரு பயங்கர ஜோதியின் ரூபமாய் கோடி சூரிய ஜோதியாக தோன்றியது. வானுக்கும் மண்ணுக்குமாய் நீண்ட உருவம், திறந்த வாயுடனும் கைகளில் வேலுடனும் ஆயுதங்களுடன் அந்த கரிய கொடிய உருவத்தை நோக்கி வந்து அவனுடைய மார்பை பிளந்து அந்த பெண்ணின் காலடியில் போட்டு மிதித்து விடுகிறார். இதுவே தான் கண்ட கனவு என்று அந்த மருத்துவ மூதாட்டி அவள் கணவனிடம் சொல்கிறார். இவர் மானிட பிறவி அல்ல, இவர் ஒரு தெய்வ பிறவி. ஆனாலும் இந்த அரக்கனை அழிக்க வேண்டி அவதாரமாக உருவான அம்மன். இந்த தெய்வம்சம் பொருந்திய இந்த அம்மன் அரக்கனை தன் காலடியில் வைத்திருக்கும் அம்மனுக்கு ஒரு கோயில் கட்டி பூஜித்து வழிபாடு செய்ய வேண்டும். பசு மாட்டு சாணத்தில் கால் வைத்து விழுந்ததால் மாசாணி அம்மன் இன்று முதல் பெயர் விளங்கும் என்று அங்கிருந்த மக்கள் கூறுகிறார்கள். இதுவே மாசாணி அம்மன் என்ற பெயர் வர காரணம் ஆனது. அடுத்து திருக்கோவில் பரிகாரங்கள். இந்த அம்மனை வணங்குபவர்களுக்கு பில்லி, சூனியம், மாதவிடாய் கோளாறு, பேய், பிசாசு முதலிய பிரச்சனைகள் இருந்து விடுபட ஒரு முறை மாசாணி அம்மன் கோவில் சென்று வணங்கி விட்டு வந்தால் அத்தனை பீடையும் நோய்களும் துன்பங்களும் நீங்கும் என்று மாசாணி அம்மன் வரலாறு கூறுகிறது. மேலும் பொன் பொருள், நகை போன்றவை திருடி சென்றாலும் பணத்தை வாங்கி விட்டு தர முடியாது என்று சொன்னாலும் பழி தீர்க்க அங்கு மிளகாய் அரைத்து அம்மனுக்கு பூசும் வழக்கமும் உண்டு. அங்கு உள்ள ஆட்டுக்கல்லில் மிளகாய் அரைத்து அம்மனுக்கு பூசி விட்டு மூன்று மாதம் வரை காத்திருந்தால் எடுத்தவர்கள் பணத்தையோ பொருளையோ திருப்பிக் கொண்டு வந்து கொடுத்து விடுவார்கள். இல்லையென்றால் துரோகம் செய்தவர்கள் வந்து மன்னிப்பு கேட்டு விடுவார்கள். அவர் கேட்கவில்லை என்றால் அவர்கள் உடம்பில் மிளகாய் தீ வைத்தது போல் எரியும் என்ற நம்பிக்கை உள்ளது. அவ்வாறு அவர்கள் கோரிக்கை நிறைவேறியுடன் அம்மனுக்கு மீண்டும் பால் மற்றும் இளநீர் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்து அம்மன் குளிர்விக்க வேண்டும். இதுவே மாசாணி அம்மன் என்று பெயர் வந்தது மற்றும் திருக்கோவில் இங்கு அமைந்தது. இன்னும் இரண்டு திருக்கோவில் பற்றின வரலாறுகள் இருக்கிறது. அது என்ன என்பதை வரும் பதிவுகளை பார்க்கலாம். நன்றி.